வணக்கம். நான் அலோர் கஜா தமிழ் பள்ளி கருவூல மைய பொறுப்பாசிரியர் ஆசிரியர் திருமதி பத்மா. இன்று நான் உங்களிடம் என்னை ஒரு ஆசிரியராக அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கு காரணம் பல ஆசிரியர்கள். அந்த ஆசிரியர்களின் பட்டியலில் முதல் நிலையை வகிப்பவர் என் ஆசிரியர் திரு குணசேகரன் அவர்கள். நான் ஆரம்ப பள்ளியில் 4ஆம் ஆண்டிலிருந்து 6ஆம் ஆண்டு வரை பயிலும் பொழுது எனது வகுப்பாசிரியராக இருந்தவர் ஆசிரியர் திரு குணசேகரன். நான்கு சுவருக்குள் ஏட்டுக்கல்வியை மட்டுமல்லாமல் அந்த தோட்டப்புற சூழலை பயன்படுத்தி அனுபவ கல்வியையும் சொல்லிக் கொடுத்தவர் அவர். எனக்கு விவேகானந்தர் என்பவர் யார் என்று அறிமுகப்படுத்தியவர். ஒவ்வொரு நாளும் விவேகானந்தரின் பொன்மொழிகளை கூறி எங்களுக்குள் ஒரு ஆற்றலை, ஒரு விவேகத்தை உருவாக்கியவர். அப்போதைய காலகட்டத்தில் ஆசிரியர் திரு குணசேகரன் அவர்கள் எழுவர் கிண்ண காற்பந்தாட்ட போட்டிகளை நடத்துவார். அருகில் உள்ள தோட்டப்புறத்தில் உள்ள இளைஞர்கள் அனைவரும் வந்து அங்கு ஒரு திருவிழா போன்று இருக்கும் அந்த போட்டி தினத்தன்று. அன்றைய தினம் எங்களுடைய பெற்றோர்களிடம் கூறி பலகாரங்கள் செய்ய சொல்லி எங்களை விற்க சொல்வார். ஆக இந்த மாதிரியான வியாபார நுணுக்கங்களை அவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். அந்த வியாபாரத்தின் மூலம் கிடைக்கும் லாபத்தை பயன்படுத்தி அந்த பணத்தை கொண்டு எங்களை மலாக்காவில் உள்ள மினி மலேசியாவிற்கு அழைத்து சென்று அங்கு மலேசிய மக்களின் கலை, கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல் முறைகளை சொல்லிக் கொடுத்தவர். ஆக இன்று வரை என் மனதில் என் ஆசிரியர் பசுமரத்தாணி போலா பதிந்து உள்ளார் என்றால் அவர் செய்த இந்த தியாகங்களே முக்கிய காரணமாக அமைகிறது. இன்று என் ஆசிரியர் இப்போ உலகில் இல்லை, இருப்பினும் என் மனதில் என்றென்றும் இருப்பார் என்று கூறி உலகில் உள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.